ஒன்பதாவது, லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீன்னு யார் ஒருவர் ஓதுகிறார்களோ அவர்களுடைய உயிர் பொருளின் பாதுகாப்பு காக்கப்படும். அதாவது இன்னைக்கு ஒரு தானியங்கள், இப்போ அரிசியே வாங்கி வீட்டில் நம்ம போட்டு வைக்கிறோம். பத்து கிலோ வாங்குவோம், அஞ்சு, அவங்கவுங்க தேவைக்கு தகுந்த மாதிரி வாங்கி டப்பாவில் போட்டு வைப்போம் இல்லையா? அப்போ நம்ம லீலாபி குரேஷினையும் லாஹவுல வலாக்குவத்தை இல்லா பிள்ளைகளையும் கொட்டி கொட்டி வச்சிட்டோம்னா வண்டு வராதான், பூச்சி வராதான். அந்த அரிசியை சாப்பிட்டு முடிக்கிறது வரைக்கும் நோய் நொடி வராதான். முக்கியமாக வண்டு வத்தெல்லாம் வந்துச்சுனாலும் தூக்கி போட்டு நம்ம தின்றுவோம். நம்ம என்ன போயிடுச்சுன்னா வீணாக்க போகிறோம், அதெல்லாம் போட மாட்டோம், அதை போட்டு தின்றுவோம். நோய் நொடி இல்லாமல் அதை திங்கணுமே. இருக்கிற அரிசி சோ சோறை நம்ம என்ன செய்யணும், சாப்பிடணுமே. இதெல்லாம் என்ன டிப்ஸ்லாம் கேட்டுறாதீங்க. நாங்கள் படிக்கிறதுல அந்த கிதாபில் ஓர குறிப்பில் போட்டதை தான் உங்கள்கிட்ட நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இது நாங்களாக செய்கிறது கிடையாது. ஆனால் செஞ்சு பார்த்தீங்கன்னா என் நம்ம வீட்டுகளுக்குள்ள வண்டு பூச்சி பா அந்த அரிசிகளுக்குள்ள என்னென்னமோ வருதுங்கிறாங்கல்ல, அதெல்லாம் அரிசியில் அந்த தானியங்கள்ல வராமல் இருக்கிறதுக்கு அல்லாஹ் அருள் புரிவான். இப்போ இந்த ஒம்பது சிறப்புகளையும் அல்லாஹ் அந்த லாஹவுல வலாக்குவத்தை இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம் அப்படிங்கிற ஓதுவதனால அல்லாஹு தாலா நம்மளுக்கு தந்திருக்கான். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒன்பது சிறப்புகளையும் நம்ம இன்ஷா அல்லாஹ் பெற்று வாழக்கூடிய நன் மக்களாக வல்ல ரஹ்மான் நம்ம அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. எதை கேட்டோமோ எதை சொன்னோமோ அதன்படி நடக்கக்கூடிய தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம்ம அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் ரஹ்மானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். யா நபி சலாம் அலைக்கும், யா ரசூல் சலாம் அலைக்கும், யா ஹபீப்.